ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் பிக் பாஸ் சீசன் எயிட் நிகழ்ச்சியோட இன்னைக்கான எபிசோடுக்கு எல்லாருமே ஈகராக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ஒரு ரீசனால அப்படின்னா, Ticket To Finale டாஸ்கில் யார் வெற்றி பெற்றாங்க அப்படின்றக்கான அறிவிப்பை இன்னைக்கு விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அறிவிக்க போகிறாங்க. ஸோ அந்த போட்டியாளர் யார் அப்படின்றக்கான எதிர்பார்ப்பு மிகப்பெரிய அளவில் வந்து இருக்குது. ஸோ எல்லாருமே ரயான் தான் இந்த வாரம் Ticket To Finale டாஸ்கில் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இருந்தாலும் அதில் அதில் ரயான் ஒரு கேவலமான செயல் செய்து மாட்டிக்கிட்டாங்க. இன்னைக்கு குறும்படம் உறுதியாக இருக்குது அப்படின்றதுல எந்த டவுட்டுமே வந்து கிடையாது. ஸோ ரயானை விஜய் சேதுபதி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குறும்படம் போட்டு வெளுத்து வாங்க போறாங்க அப்படின்றது மட்டும் வந்து உறுதியாக தெரியுது. இதை பத்தி நம்ம டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி Ticket To Finale டாஸ்க்ல யாரு வெற்றி பெற்றா நல்லா இருக்கும் அப்படின்றக்கான உங்களோட கருத்தை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே நீங்க யாருக்கு ஓட் பண்ணிருக்கீங்க, டைட்டில் வின்னராக யார் வந்து நல்லா இருக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். ஓகே அன்பா, ரயான் செய்த அந்த கேவலமான செயல் என்ன அப்படின்னா, அதாவது பிக் பாஸ் டீம் வந்து பாத்தீங்கன்னா ஜார் டாஸ்க் அப்படின்னு ஒரு போட்டி வந்து வச்சிருந்தாங்க. அந்த ஒரு போட்டியில போட்டியாளர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களோட கையில் உள்ள கம்பை மட்டுமே பிடிச்சு நடக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. மேலே இருக்கும் கண்ணாடி ஜார் வந்து பார்த்தீங்கன்னா கீழே விழாம நடப்பவர்களே அந்த போட்டியில வெற்றியாளர் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அந்த ஒரு போட்டியில ரயான் வந்து பார்த்தீங்கன்னா தன்னோட கண்ணாடி ஜார் கீழே விழ இருந்த நிலையில யாருமே பார்க்காத நேரத்துல அதை தன் கையால அட்ஜஸ்ட் வந்து பண்ணியிருப்பாங்க. ஆனா அதை யாருமே வந்து பார்த்துருக்க மாட்டாங்க. இந்த ஒரு டாஸ்க்ல வெற்றி பெற்று ரயான் இரண்டாவது இடத்தை வந்து பிடிச்சிருப்பாங்க. அதற்காக ரயானுக்கு நான்கு புள்ளிகள் வந்து பார்த்தீங்கன்னா வழங்கப்பட்டது. ரயான் கோல்மால் பண்ணி வாங்கி அந்த நாலு பாயிண்டுகளை பறிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. இந்த மாதிரி கோல்மால் பண்ண வேலையை கண்டிப்பாக இன்னைக்கு குறும்படமாக விஜய் சேதுபதி அவர்கள் இன்னைக்கான எபிசோட்ல போட்டு வெளிச்சத்திற்கு கொண்டு வர போறாங்க அப்படின்றது உறுதியாக வந்து பார்த்தீங்கன்னா தெரியுது. இதை எல்லாருமே பரபரப்பாக பேசிட்டு வர காரணத்தினால கண்டிப்பாக ரயான் செய்த இந்த கேவலமான செயலை குறும்படமாக கண்டிப்பாக விஜய் சேதுபதி அவர்கள் போட்டே வந்து பார்த்தீங்கன்னா ஆகணும். என்ன நடக்க போகுது அப்படின்றத வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இன்னைக்கான எபிசோட்ல இதற்கு நம்மளுக்கு ஒரு விடை வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்க போகுது. ஓகே அன்பா, நீங்க சொல்லுங்க, ரயான் செய்த கேவலமான செயலை பத்தி நீங்க நினைக்கிறீங்க? விஜய் சேதுபதி அவர்கள் இன்னைக்கு அதை பத்தி பேசுவாரா இல்லை அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி பிக் பாஸ் நிகழ்ச்சியை பத்தி நீங்க தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே அன்பா, thank you.